அண்ணாமலை போன்றவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருக்குமேயானால் சிபிஎஸ்இ பள்ளிகளை மூடச் சொல்லி அவர் போரா போராட்டம் நடத்தட்டும். அதிமுகவுக்கு திமுக தேர்தல் களத்தில் எதிர் எதிர்கட்சி அல்லது எதிரி கட்சி என்று சொல்லுவது சரி. பாஜக அவர்களுக்கு நட்பு கட்சியா எதிர் எதிர் எதிரி கட்சியா கொள்கை அளவில் இதை அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும். இருமொழி கொள்கைதான் இந்தியாவுக்கு, இந்தியாவின் பாதுகாப்புக்கு நல்லது. இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதன் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வலுப்படுத்த முடியும், பாதுகாக்க முடியும். இதனை இந்தி பேசக்கூடியவர்கள், இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஆண்டுதோறும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நானும் என்னோடு இருபதுக்கும் மேற்பட்ட தோழர்களும் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் தொடர்ந்து ஐந்து நாட்கள் நோன்பிருந்து வருகிறோம். இது இரண்டாவது நாள். இருபத்தோரு ஆண்டுகளாக இந்த நோன்பை கடைபிடித்து வருகிறோம். சமூக நல்லிணக்கத்திற்காகவும் சகோதரத்தில் சகோதரத்துவத்திற்காகவும் சிறுபான்மையினரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து பயணிக்கிறது. அந்த வகையிலே பண்பாட்டு தளத்தில் இஸ்லாமிய சமூகத்தினரோடு விடுதலை சிறுத்தைகள் இத்தகைய நோன்பை கடைபிடித்து வருகிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் எனது ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நாளை அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை நடைபெறவுள்ள காலச்சூழலில் இந்த கூட்டம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றினோம்.
விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் முன்னெடுத்துள்ள முயற்சியும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. எனவே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கேற்று எமது கருத்துக்களை பதிவு செய்ய இருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை தீவிரப்படுத்திய காலத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் மிக தீவிரமாக அவர் அதனை நடைமுறைப்படுத்தியதை நாடு அறியும். அதனால் இன்றைய சூழலில் மக்கள் தொகை பெருக்கத்தின் சதவிகிதம் என்பது ஒப்பீட்டளவிலே தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பின்தங்கியுள்ள நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிக்கான மறுவரையறைகள் செய்யப்படுமேயானால் தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் வெகுவாக பாதிக்கப்படும் என்பதை அரசியல் வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகின்றனர். இந்த சூழலில் முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த முயற்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தென்னிந்திய மாநிலங்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு தேவையும் எழுந்துள்ளது. இந்த அடிப்படையிலே முதல்வர் முன்னெடுக்கிற முயற்சி அனைத்துக்கும் ஜனநாயக சக்திகளாக இருக்கிற அனைவரும் உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம்.
தமிழ்நாட்டு மாணவர்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு புதிய கல்வி திட்டம், தேசிய கல்விக் கொள்கை வந்து ஒரு பயனுள்ளதாக அமையும். ஆனால் அரசியல் கட்சிகள் இதை வந்து அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்றது பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்களுடைய குற்றச்சாட்டு.
தேசிய கல்விக் கொள்கை பிற மொழி பேசும், இந்தி அல்லாத பிற மொழி பேசும் தேசிய இனங்களை பெருமளவில் பாதிக்கும் வகையில் வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்பதை முன்னுணர்ந்த காரணத்தினால் தமிழ்நாட்டிலே அதற்கு கடுமையான எதிர்ப்பு நிலவுகிறது. இன்றைக்கு அதனையொட்டி பிற மாநிலங்களிலும் கூட இந்தி அல்லாத பிறமொழி பேசும் தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களிலும் கூட மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு வலுக்க தொடங்கியிருக்கிறது. மும்மொழி என்கிற பெயரில் இந்தியை அவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள். ஒரே தேசம் ஒரே மொழி என்கிற நிலையை உருவாக்குவதுதான் அவர்களின் செயல் திட்டம்.
அது ஆர்எஸ்எஸ்ஸின் செயல் திட்டம் என்பதை அவர்களே பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இருமொழி கொள்கைதான் இந்தியாவுக்கு, இந்தியாவின் பாதுகாப்புக்கு நல்லது. இருமொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதன் மூலமே தேசிய ஒருமைப்பாட்டை வலுப்படுத்த முடியும், பாதுகாக்க முடியும். இதனை இந்தி பேசக்கூடியவர்கள், இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்கள் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும், செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
தமிழ்நாட்டின் கல்வி முறை, கல்வியின் தரம் தரமானதா இருக்கா அப்படிங்கிற கேள்வி எழு.
இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் கல்வி தரம் மிகவும் போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது. பல மாநிலங்களை சார்ந்தவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள். வேலைவாய்ப்பை தேடி வருகிறவர்கள் ஒரு புறம், கல்வியை தேடி வருகிறவர்கள் இன்னொரு புறம், மருத்துவத்தை தேடி வருகிறவர்கள் இன்னொரு புறம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்தியாவிலே பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வளர்ச்சியடைந்திருக்கிறது. குறிப்பாக கல்வி தரத்தில் வளர்ந்திருக்கிறது என்பதை கல்வியியல் தளத்தில் பணியாற்றக்கூடிய வல்லுநர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள்.
தேமுதிகவுக்கு தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டா நாங்க சொல்லவே இல்லையே, எப்ப சொன்னோம் அப்படின்னு திரு எடப்பாடி கேட்கிறாரு.
இது அதிமுகவுக்கும் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கும் இடையிலான பிரச்சனை. அது உள் அணி பிரச்சனை, உள் கட்சி பிரச்சனை என்பதை போல கூட்டணியில் நிலவுகிற உள் அணி பிரச்சனை. அது எடப்பாடி அவர்களுக்கும் அதில் இடம்பெற்றுள்ள பிற கட்சி தலைவர்களும் சேர்ந்து தீர்வு காண வேண்டிய பிரச்சனை. இதில் நான் கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
இது கூட்டணிக்குள்ள கூட்டணிக்குள்ள இது ஒரு விரிசலை ஏற்படுத்துமா? உடனே வந்து திருமதி பிரேமலதா ட்வீட் பண்றாங்க, சத்தியம் வெல்லும் நாளை நமதே அப்படின்னு போடுறாங்க.
அதாவது வந்து அவங்களுடைய கூட்டணியில் இருக்கிற உட்சிக்கல் அது. அதில் நான் கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சிபிஎஸ்சி அரசியல்வாதிகள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாங்க, மற்ற தனியார் நிறுவனம் சிபிஎஸ்சி நடத்துறாங்க. அதுல வந்து அவங்களுடைய பிள்ளைகள் பணக்காரர்கள் படிக்கிறாங்க. ஆனா அரசு பள்ளிகள்ல மும்மொழி கொள்கையை அமல்படுத்துறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
சிபிஎஸ்இ ஸ்கூல் அந்த பள்ளிகள் மத்திய அரசு நடத்துகிற அல்லது மத்திய அரசின் ஒப்புதலோடு நடத்தப்படுகிற கல்வி நிறுவனங்களாகும். மாநில அரசு நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் பள்ளிகளில் இந்தி சொல்லித்தரப்பட்டால் அதை விமர்சிக்கலாம். இவர்கள் மிகவும் போற்றுகிற இந்திய ஒன்றிய அரசு நடத்துகிற கேந்திரிய வித்யாலயா, அவர்களின் பாடத்திட்டத்தை நடத்துகிற தனியார் பள்ளிகளில்தான் இந்தி மூன்றாவது மொழி என்கிற பெயரில் சொல்லித்தரப்படுகிறது. இந்தியை திணிப்பது மாநில அரசா ஒன்றிய அரசா என்பதை இதிலிருந்து அவர்கள்தான் புரிந்து கொள்ள வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த பள்ளிகளை நிறு நடத்தக்கூடியவர்கள், அந்த நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் இந்தியை சொல்லித்தரக்கூடாது என்றால் பாஜகவை சார்ந்தவர்களே அந்த பள்ளிகளை மூடச் சொல்லலாம், அல்லது அந்த பள்ளிகளில் இந்தியை கற்றுத்தர கூடாது என்று சொல்லலாம். அதை விட்டுவிட்டு திமுக அரசை அல்லது மாநில அரசை விமர்சிப்பது பொருத்தமாக இல்லை. மாநில அரசின் கல்விக் கொள்கையில் இந்திக்கு இடமுண்டா என்பதுதான் கேள்வியே தவிர, மத்திய அரசின் கல்வி திட்டத்தில் இருக்கிற இந்தியை எல்லோரும் விமர்சிக்கிறோம், வேண்டாம் என்கிறோம். ஆனால் வெவ்வேறு வடிவங்களில், வெவ்வேறு வழிகளில், வெவ்வேறு காலகட்டங்களில் திரும்ப திரும்ப இங்கே கொண்டு வந்து திணிப்பது இந்திய ஒன்றிய அரசுதான். தவிர்க்க முடியாத நகர்ப்புறங்களில் இந்த பள்ளிகளை தனியார் நிறுவனங்கள் நடத்துகின்றன. ஆகவே இது நடத்தக்கூடிய நிறுவனத்தை சார்ந்த உரிமையாளர்களின் பிரச்சனை அல்ல, இந்திய ஒன்றிய அரசின் பிரச்சனை. அண்ணாமலை போன்றவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை இருக்குமேயானால் சிபிஎஸ்இ பள்ளிகளை மூடச் சொல்லி அவர் போரா போராட்டம் நடத்தட்டும்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக கூட்டணி வைத்து, இப்ப எங்களோட ஒரே எதிரி திமுக தான் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி எடுத்தார். பாஜக கூட கூட்டணி வைக்கிறோமா இல்லையான்ற ஒரு ஆறு மாசம் கழிச்சு சொல்லுவாங்க. இந்த மாறி மாறி பேசுறதையும் அவரோட நிலைப்பாட்டையும் எப்படி சார்?
அதிமுகவுக்கு திமுக தேர்தல் களத்தில் எதிர்க்க எதிர்கட்சி அல்லது எதிரி கட்சி என்று சொல்லுவது சரி. பாஜக அவர்களுக்கு நட்பு கட்சியா எதிர் எதிர் எதிரி கட்சியா கொள்கை அளவிலே, இதை அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுகவுக்கு கொள்கை அடிப்படையில் எத்தகைய தொடர்பு அல்லது உறவு இருக்கிறது? ஜெயலலிதா அம்மையார் தேர்தல் களத்தில் சொன்னார், மோடியா லேடியா மோதி பார்க்கலாம் என்கிற அளவுக்கு பாஜகவுக்கு சவால் விட்டவர். ஜெயலலிதா அம்மையாரின் கொள்கை வழியில் இயங்கக்கூடிய அதிமுக பாஜகவை எப்படி மதிப்பீடு செய்கிறது, கொள்கை அளவில் அவர்களுக்கு என்ன உறவு இருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிமுக தலைமை தெளிவுபடுத்த வேண்டும்.
ஆட்சியில் அதிகாரம்ன்ற உங்களுடைய கொள்கை எந்த அளவுல இருக்கு? ஆட்சியில் அதிகாரம்.
அது வந்து எப்போதும் நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை. அதற்கான காலம் கனியும் போதுதான் அதை தீவிரப்படுத்த முடியும்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.